அல்லாஹ்வோட உதவி இறங்குறதுக்கு நான் கேட்கிறேன், வேற ஒன்றுக்கும் அல்ல. ஒரு 10,000 பேர் இருந்த ஒரு சுப தொழுது இருப்பாங்களா முழு பள்ளியும் சேர்த்து? அப்ப எப்படி அல்லாஹ்வோட உதவி எதிர்பார்க்கிறது? அல்லாஹ் உதவி செய்யணுமெண்டா பள்ளிக்கு வந்திருக்கணுமே. இந்த 5 லட்சத்தி சொச்சம் முஸ்லிம் குடும்பமும் நாளைக்கு தொழுகையாளியாக மாறினா, நாளைக்கு திருந்தினா, நாளை அன்றைக்கு அல்லாஹ்வோட உதவி இறங்கும் இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், நுசிர்து பிர்ருஅப் மஸீரத ஷஹ்ரின், நான் திடுக்கத்தை கொண்டு உதவி செய்யப்பட்டேன். சகோதரர்களே, ஒரு காலம் இருந்தது அவ்வாறுதான். சஹாபாக்கள் என்றால் நடுங்கும், சஹாபாக்கள் என்றால் நடுங்கும். சஹாபாக்கள் வாராங்களாம். ஏன் அந்த காலத்துல சகோதரர்களே, எங்கட காலத்தை மாறியல் நாங்க நினைக்கிறோம் அல்லாஹ்வோட உதவி எங்களுக்கு இறங்கணும் நினைக்கிறோமா இல்லையா? நினைக்கிறோமா இல்லையா? இன்றைக்கு நின்ற ஊர்ல சுப தொழுது எத்தனை பேர்? எத்தனை பேர் சுப தொழுது? இன்றைக்கு சம்மாந்துறையில சுப தொழுதாக்கள் எத்தனை பேர்? இன்றைக்கு சாய்ந்த மருதுல சுப தொழுதாக்கள் எத்தனை பேர்? அல்லாஹ்வோட உதவி இறங்குறதுக்கு நான் கேட்கிறேன், வேற ஒன்றுக்கும் அல்ல. ஒரு 10,000 பேர் இருந்த ஒரு சுப தொழுது இருப்பாங்களா முழு பள்ளியும் சேர்த்து? ஒரு 10,000 பேர். அப்ப எப்படி அல்லாஹ்வோட உதவி எதிர்பார்க்கிறது? அல்லாஹ் உதவி செய்யணுமெண்டா பள்ளிக்கு வந்திருக்கணுமே, தொழுதிருக்கணுமே. தொழுகையாக தொழரடி இல்லை, நீ உதவி செய்யணும் யா அல்லாஹ். நடக்குமா சகோதரர்களே? எங்களை பற்றி காஃபீர்களுடைய உள்ளத்தில பயம் வரணுமெண்டா நான் சரியா இருக்கணுமே. நம்ம எல்லாம் எதிர்பார்க்கிறோம், உட்கார்ந்து இருந்து இடத்துல இருக்கிற நாங்க 500 பேர், 600 பேர், 700 பேர், அல்லாஹ்வோட உதவி இறங்கணும் எங்கட ஊருக்கு. எப்படி இறங்குற சகோதரர்களே? தடையாகுது, தடையே. நோய் சுகமாகணும், மருந்து குடிங்க. இல்ல மருந்து குடிக்க மாட்டேன், நோய் சுகமாகணும். எப்படி சுகமாகும்? எப்படி சுகமாகுது? அல்லாஹ்வோட உதவி இறங்கணுமெண்டா எந்த ஊர்ல 40,000 பேரா, 60,000 பேரா, முழு பேரும் தொழும். இந்த ஊர்ல முனாஃபிக் இருக்காரா, அவரும் தொழும். நபியுடைய காலத்துல முனாஃபிக் தொழுற முன்சஃப்ல. நாங்க எதிர்பார்க்கோம் அல்லாஹ்வோட உதவி ஊருக்கு இறங்கணும், ஆனா தொழரடி இல்லை.
நன்மை செய்ய ரெடி இல்லை, துவா கேட்க ரெடி இல்லை. சஹாபாக்களுடைய காலத்துல 1,24,000 பேரும் தொழுகையாளிகள். தொழுகையாளிகள் இல்லையா? சில இடங்கள்ல 1,40,000 சஹாபாக்களும் தொழுகையாளிகள். ஒரு சஹாபி ஒரு தொழுகையை விட்டு என்று சொல்லுங்க, இல்ல அவர் தொழ இல்ல. சகோதரர்களே, ஊரையும் சமூகத்தும் மாற்றி அமைக்க வேண்டிய காலகட்டம். அல்லாஹ் சொல்றான் இதுல, وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ. முஸ்லீம்களும் ஆயுதமோ முஸ்லீம்களிடம் எதுவும் இல்லை. இன்றைக்கு சொல்றாங்க, பெரிய பெரிய அரசியல்வாதிகள் தேவையா முஸ்லீம்களை பத்தி பேச? ஒத்தரும் தேவை. பார்லிமெண்ட்ல பேசணும் முஸ்லீம்களை பத்தி தேவையில்ல. சூரத்துல் ஹஷ்ர பெரட்டி பாருங்க, சூரத்துல் ஹஷ்ர பெரட்டுங்க. நாங்க அல்லாஹ்வை நம்பினவங்க, நாங்க ரசூலை நம்பினவங்க. அடிப்படையான கொள்கை எங்கட, எங்களுக்கு அல்லாஹ் இருக்கிறான், அதுக்கு பிறகுதான் மற்றவங்க. எங்க நாங்க சரியாக இருந்தா இந்த நாட்டுல 5,60,000 சொச்சம் முஸ்லிம் குடும்பங்கள் இருக்குதா? 5 லட்சத்தி சொச்சம் முஸ்லிம் குடும்பங்கள் இருக்குதா? இந்த 5 லட்சத்தி சொச்சம் முஸ்லிம் குடும்பமும் நாளைக்கு தொழுகையாளியாக மாறினா, நாளைக்கு திருந்தினா, நாளை அன்றைக்கு அல்லாஹ் உதவி இன்ஷா அல்லாஹ். ஒரு பிரச்சனையும் இல்லை. அல்லாஹ்க்கு தெரியும். எனவே சகோதரர்களே, எங்கட மிஸ்டேக் தான் எங்களை பத்தி உள்ள பயத்தை அல்லாஹ் போற்றுவான் அவன கல்புல. அல்லாஹ் சொல்றான், அந்த காலத்திருந்த சஹாபாக்கள் ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் மாதம் இருந்த சஹாபாக்கள் உறுதியானவர்கள். وَقَذَفَ فِي قُلُوبِهِمُ الرُّعْبَ. அல்லாஹ் பனு நதீருடைய கல்விலே திடுக்கத்தை போட்டான். இப்ப என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவங்களே முடிவெடுத்தாங்க, நாங்க இனி மதீனால இருக்கிறது இல்லை. அப்ப என்ன செய்வோம்? நபீடத்துல கேட்டாங்க, நாங்க ஊரை விட்டு போறோம். ஊரை விட்டு போகும் பொழுது என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த வீடுகளை விட்டுட்டு தானே போகணும். விட்டுட்டு போனா முஸ்லீம்கள் வந்து இருப்பாங்களா இல்லையா வீட்டுல? யுஹ்ரிபூன புயூதஹும், அவங்கட அவங்கட வீட்டை அவரவர்களே உடைத்தார்கள். எப்படி அல்லாஹ் செய்ய வச்சார்? முஸ்லீம்கள் இருந்திடக்கூடாது, இந்த வீடுகள்ல வாழ்ந்துடக்கூடாது என்பதற்காக தங்களது வீடுகளை தாங்களே உடைத்தார்கள்.
யுஹ்ரிபூன புயூதஹும் பிஐதீஹிம் வஐதில் முஃமினீன். மூமின்கள் மிச்சத்தை உடைச்சி தரமட்டமாக்கினாங்க. அல்லாஹ் இவ்வளோ சம்பவத்தை சொல்லிட்டு இந்த குர்ஆன் கியாமத்து நாள் வரைக்கும் உள்ள குர்ஆன் அல்லாஹ் எங்களுக்கு சொல்றார், ஃபஅதபிரு யா உலில் அப்சார். புத்தி உள்ளவர்களே படிப்பினை எடுங்கள். யாருக்கு படிப்பினையா? புத்தி உள்ளவங்க. இது நபியுடைய காலத்துக்கு மட்டுமல்ல, கியாமத் வரைக்கும் வரும் முஸ்லீம்களுக்கு பாடம் இது. நீங்க சரியாக இருந்தா, நீங்க சரியாக இருந்தா அவர்களே பயத்தால் அவர்களுடைய வீடுகளையும் கடைகளையும் உடைப்பார்கள். ஃபஅதபிரு யா உலில் அப்சார். உலில் அப்சார் என்றால் புத்திசாலிகள். புத்திசாலிகளே படிப்பினை பெறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த ஆயத், இரண்டாவது ஆயத், وَلَوْلَا أَنْ كَتَبَ اللَّهُ عَلَيْهِمُ الْجَلَاءَ. அல்லாஹ் அவர்கள் மீது நாடு கடத்தலை எழுதவில்லை என்றிருந்தால், அவங்க மதீனாவை விட்டுட்டு வெளியே போறதில்லை என்றிருந்தால், லஅஸபஹும் ஃபித் துன்யா, உலகத்திலே அல்லாஹ் வேதனை செய்திருப்பான். எப்படி? இந்த பனு நதீர போல ஒரு கபீலா தான் பனு குறைதா. பனு இவங்களும் துரோகம் செஞ்சு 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 நபி அவர்களுக்கு துரோகம் செஞ்சு கடைசி முடிவெடுக்கப்பட்டுச்சு என்ன தெரியுமா? தௌராத்துடைய முடிவு, அல்லாஹ்ட முடிவு, அவ்வளோ பேர்ற கழுத்தையும் வெற்று. ரசூலுல்லாஹ்ட முடிவு அல்ல. அல்லாஹ் சொல்றான், நீங்க மதீனா விட்டுட்டு வெளியிறங்கல்லண்டா உங்களை அல்லாஹ் உலகத்துல சோதித்திருப்பான். வலஹும் ஃபில் ஆகிரதி அஸாபுன் நார். அவர்களுக்கு ஆகிரத்திலும் நரக வேதனை இருக்கிறது. ஆகிரத்திலும் நரக வேதனை இருக்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம் சகோதரர்களே? பனு நதீர் மதீனாவை விட்டுட்டு நாடு கடத்தப்பட்டதற்கான காரணம் என்ன? ذَلِكَ بِأَنَّهُمْ, அல்லாஹ் சொல்றான், இவர்கள் ஷாக்குல்லாஹ வ ரசூலஹ், அல்லாஹ்வையும் ரசூலையும் நோவினை செய்தார்கள். ஷாக்குல்லாஹ வ ரசூலா. அல்லாஹ்வையும் ரசூலையும் நோவினை செய்தார்கள். ஏனென்றா உலகத்திலே முஸ்லீம்கள் தான் சரியானவர்கள் என்று துல்லியமாக தெரிந்தவர்கள் தான் யூதர்கள். அந்த காலத்தில் இந்த பனு நதீருடைய சம்பவத்தை பார்த்துட்டு ஒரு யூத ஆலிம் என்ன செய்தார்? அவ்வளோ யூதர்களையும் வணக்க ஸ்தலத்துக்கு கூப்பிட்டு சொன்னார், இதெல்லாம் உங்களோட தௌராத்ல இருக்குது, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வெற்றி அடைவார், இந்த இஸ்லாம் தான் வெற்றி அடையும், யூதர்களே அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாருமே மௌனமாக இருந்தார், மௌனமாக இருந்தார். அவர் சொன்னார், இந்த பனு நதீரை விட சக்தியான ஒரு கபீலா மதீனால இல்லை, ஆனா இவ்வாறு நடக்கும் என்று தௌராத்ல இருக்குது. அவர் சொன்னார், ரெண்டு தௌராத் என்னிடம் இருக்குது, மாற்றப்படாத தௌராத், மாற்றப்பட்ட தௌராத். மாற்றப்பட்ட தௌராத்ல ஒன்றும் இல்லை, இதெல்லாம் மாற்றப்படாத தௌராத்தை வாசித்தேன், அதில் இருக்குது இதெல்லாம் நடக்கும் என்று. யாரும் பதில் சொல்லல. அதோடு அவர் அப்படியே விட்டுட்டார். உங்களோட விருப்பப்படி செய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் நாடு கடத்தினார்கள். மதீனாவிலிருந்து ஹைபர் போங்க, 3 நாள் பிரயாணம் செய்யற தூரம் ஹைபர், 150 மைல் தூரம் ஹைபர். சொன்னாங்க, அங்க போயிருங்க, ஏனென்றா உங்களோட வாழ இயலாது, வாழ்ந்தா துரோகமும் திட்டங்களும் தீட்டுறதான் அவர்களுடைய வேலை. அல்லாஹ் சொல்றான், ذَلِكَ بِأَنَّهُمْ شَاقُّوا اللَّهَ وَرَسُولَهُ. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நோவினை செய்தார்கள். وَمَنْ يُشَاقِ اللَّهَ, யார் அல்லாஹ்வுக்கு நோவினை செய்வாரோ, فَإِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ, அல்லாஹ் மிக கடினமாக தண்டனை செய்கிறவர். சகோதரர்களே, இந்த காலத்துல உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நோவினை செய்கிற பலர் இருக்கிறார்கள், மாறு செய்கிற பலர் இருக்கிறார்கள். நபிக்கு போட்டோ எழுதியவர்கள், கார்ட்டூன் எழுதியவர்கள், அல்லாஹ் விட்டு வைத்திருக்கிறான், அவ்வளவுதான்.